எதுக்காக ஷின்சானை இந்தியாவை தவிர மற்ற நாடுகள்ல இந்த அளவுக்கு சேஞ்ச் பண்றாங்க? அவன் குறும்பு பையன்ல இருந்து குட் பாயா மாறிடுவான். அது மட்டும் இல்லாம நம்ம டோரேமான்ல இருக்கிற நிறைய விஷயங்களும் மற்ற நாடுகள்ல எல்லாம் ரொம்ப வித்தியாசமா காட்டப்படுது. அண்ட் ஸ்பஞ்ச் பாபோட இந்த ஒரு சீன்ல அப்படி என்னதான் நடந்தது, இந்த கேரக்டரோட பிக்னியே சேஞ்ச் பண்ண வேண்டிய நிலைமை வந்துட்டு. அண்ட் ஈவன் இன்சைட் அவுட் மூவில கூட சாப்பிடுற வெஜிடபிளை வெவ்வேறு நாடுகளுக்கு ஏத்தாப்புல மாத்திட்டாங்க. ஒருவேளை நீங்களும் ஒரு அனிமே அண்ட் கார்ட்டூன் லவர்ஸா இருந்தா நீங்களும் இந்த அனிமே அண்ட் கார்ட்டூன்ஸ்ல சேஞ்ச் பண்ணப்பட்டிருக்கிற சேஞ்சஸை தெரிஞ்சு வச்சிருக்கணும். சோ இந்த வீடியோல நம்ம வெவ்வேறு நாடுகள்ல கார்ட்டூன்ஸ் அண்ட் அனிமேக்கள்ல பண்ணப்பட்டிருக்கிற சேஞ்சஸ் தான் பார்க்க போறோம். அதனால வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்க போகுது. அதனால இப்பவே வீடியோ ஒரு லைக் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸோட வீடியோ ஷேர் பண்றதுக்கு மறந்துடாதீங்க. இதுக்கு மேலே டைம் வேஸ்ட் பண்ணாம வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்பர் 1, ஆகி அந்த காக்ரோச்சஸ். என்னதான் நம்மள அதிகபட்சமானவர் doraemon and ஷின்சானோட ஃபேனா இருந்தாலும் கண்டிப்பா அதுக்கப்புறமா ஆகி அந்த காக்ரோச்சஸ்க்கு நம்ம மனசுல ஒரு இடம் இருக்க தான் செய்யும். இந்த ஆகி அந்த காக்ரோச்சஸ்ல இதுவரைக்கும் பண்ணப்பட்டிருக்கிற சேஞ்சஸை பத்தி பேசணும்னா விஷுவலி எந்த ஒரு நாடுகள்லயுமே இதுல எந்த ஒரு சேஞ்சஸையும் இது வரைக்கும் கொண்டு வந்ததில்லைன்னு தான் சொல்லி ஆகணும். ஆனா அந்த நாடுகள்ல நம்ம இந்தியாவை சேர்க்க முடியாது. நம்ம இந்தியால இதுல நிறையவே சேஞ்சஸ் கொண்டு வரப்பட்டிருக்குது. அதாவது மத்த நாடுகள் எல்லாம் ஆகி அந்த காக்ரோச்சஸ் நம்ம இந்தியால ஓடுற மாதிரி பேக்ரவுண்ட் வாய்ஸ்ல எல்லாம் ஓடாது. அங்கெல்லாம் எக்ஸாக்ட்லி டாம் அண்ட் ஜெரி போலவே தான் பேக்ரவுண்ட்ல மியூசிக்கை போட்டு தான் ஆகி அந்த காக்ரோச்சஸ் ஓட விட்டுருப்பாங்க. ஆனா நம்ம இந்தியால ஆகி அந்த காக்ரோச்சஸ் மக்களுக்கு இன்னும் அதிகமா பிடிச்ச மாதிரி மாத்துறதுக்காக தான் அதுல டப்பிங்க கொண்டு வந்தாங்க. அந்த டப்பிங்கும் இது வரைக்கும் ஆகி அந்த காக்ரோச்சஸ்ல ஒரே மாதிரி தான் இருந்துதான்னு கேட்டீங்கன்னா அதுவும் கிடையாது. இந்த ஆகி அந்த காக்ரோச்சஸ் முதல் முறை இந்தியால கொண்டு வந்தப்போ அதை நிக் சேனல்ல தான் டெலிகாஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அதனால அதோட கேரக்டர் டப்பிங்கே நிக் சேனல் ஹையர் பண்ணியிருந்த டீம் தான் பண்ணியிருந்தது. ஆனா அதுக்கப்புறமா ஆகி அந்த காக்ரோச்சஸ் நம்ம இந்தியால நல்லா ஓடுனதை பார்த்து கார்ட்டூன் நெட்வொர்க் அதோட ரைட்ஸை வாங்கிட்டாங்க. கார்ட்டூன் நெட்வொர்க்கும் ஆகி அந்த காக்ரோச்சஸை டப்பிங் பண்ணி டெலிகாஸ்ட் பண்றதுக்காக அவங்களும் ஒரு புது டீமை ஹையர் பண்ணாங்க. இந்த மாதிரி நிக்ல இருந்து கார்ட்டூன் நெட்வொர்க் வரும்போது அதோட மொத்த டப்பிங்கே சேஞ்ச் ஆகிட்டு அதுக்கப்புறமா இதோட டப்பிங்ல மிகப்பெரிய சேஞ்சஸ் 2021ல கொண்டு வரப்பட்டது. சோனியா டிவி காரங்களும் ஆகி அந்த காக்ரோச்சஸோட ரைட்டா வாங்கி அதை டெலிகாஸ்ட் பண்ணும்போது அதோட டப்பிங்கை சேஞ்ச் பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி 3 தடவை நம்ம இந்தியால ஆகி அந்த காக்ரோச்சஸோட டப்பிங்ல சேஞ்சஸ் கொண்டு வந்திருக்காங்க. Number 2, cars. கண்டிப்பா ஒரு கார்ட்டூன் லவரா இருந்தா டிஸ்னியோட கார்ஸ் மூவியை பார்த்திருப்பீங்க. இந்த மூவிஸ்ல நம்ம மனிதர்களை போலவே பேசுற நிறைய கலர்ஃபுல்லான கார்ஸை காட்டியிருப்பாங்க. இப்ப எல்லாருக்குமே யோசனை வரும், இந்த கார் மூவில அப்படி என்னத்தை சேஞ்ச் பண்ண முடியும்னு சொல்லி தான் யோசிப்பீங்க. ஆனா இந்த மூவிலையும் ஜெஃப் குர்வேட்டி என்கிற ஒரு காரை ஒவ்வொரு கண்ட்ரிக்கு ஏத்தாப்புல சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அதாவது வேர்ல்டு வைட் டெலிகாஸ்ட்ல அந்த காரோட கலரை எல்லோ கலர் தான் வச்சிருந்தாங்க. ஆனா ஸ்பெயின்ல அந்த எல்லோ காரை ப்ளூ கலர்ல மாத்தப்பட்டிருந்தது. ஈவன் சைனால அந்த காரை முழுக்க முழுக்க ரெட் கலர்ல மாத்திட்டாங்க, சைனாவோட பிளாக் கூட மேட்ச் ஆகுறதுக்காக. இந்த மாதிரி இந்த கார்ஸ் மூவிஸ்ல அதோட கலர்ஸ்ல மட்டும் ஒரு சில கண்ட்ரிகள்ல கலர் சேஞ்சஸ் கொண்டு வரப்பட்டிருக்குது. Number 3, SpongeBob SquarePants. SpongeBob square பேண்ட்ஸ்ல entirely வித்தியாசமா இருக்கிற மாதிரி மத்த நாடுகள்ல எந்த ஒரு சேஞ்சஸும் பண்ணப்படல. ஒரு சில சீன்கள்ல மட்டும் சின்ன சின்ன சேஞ்சஸ் பண்ணப்பட்டிருக்குது. எக்ஸாம்பிளுக்கு ஸ்பஞ்ச் பாப்ல வர்ற ஃபேமஸ் கேரக்டர்கள்ல ஒன்னான சாண்டியை கண்டிப்பா எல்லாருமே பார்த்திருப்பீங்க. இந்த சாண்டி கேரக்டரை நார்மலா எப்பவுமே ஒரு ஆஸ்ட்ரோனாட் ட்ரெஸ்ல தான் காட்டியிருப்பாங்க. ஆனா வீட்ல இருக்கும்போது எப்பவுமே பிக்கினில இருக்கிறது தான் பார்க்க முடியும். இந்த விஷயம் அமெரிக்கா மாதிரியான நாடுகள்ல காமனான விஷயம் தான். ஆனா ஒரு சில நாடுகள்ல எல்லாம் அப்படி கிடையாது. ஈரான்ல இந்த சாண்டி கேரக்டரை காட்டும் போது அதோட பிக்கினியை டோட்டலி சேஞ்ச் பண்ணிட்டாங்க.
அதாவது ஈரான் வெர்ஷன்ல இந்த மாதிரி ஃபுல்லா கவரா இருக்கிற ட்ரெஸ் போட்டிருக்கிறது தான் பார்க்க முடியும். ஏன்னா ஈரான்ல பெண்களோட ட்ரெஸ்ஸை வச்சு ரொம்ப ஸ்ட்ரிக்டான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்குது. Number 4 monster university. 2015 வந்த இந்த monster university movie world wide ரொம்பவே பாப்புலரா ஓடிச்சு. இந்த மூவில எல்லாரையும் ரிலேட் பண்ற மாதிரியான ஒரு சின்ன ஒரு சேஞ்சஸை கொண்டு வந்திருக்காங்க. அது என்னன்னா, இந்த பள்ளி மாதிரி இருக்கிற கேரக்டர் இந்த கப் கேக்ஸை தூக்கும் போது அதுல பீமை பால்னு சொல்லி எழுதியிருக்கும். இதுக்கான அர்த்தம் என்னன்னு பாத்தீங்கன்னா என்னோட ஃப்ரெண்ட் ஆகிரு. இங்கிலீஷ் ஆடியன்ஸ்க்கு வேணா இது ரொம்ப தெளிவா புரியும், ஆனா மத்தவங்களுக்கு புரியுறது கஷ்டம் தான். ஏன்னா பாலுக்கு பதிலா ஃப்ரெண்டுன்னு போட்டிருந்தா கூட மோஸ்ட்லி நிறைய பேருக்கு புரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சோ ஒவ்வொரு நாடுகளுக்கு ஏத்தாப்புல அந்த பாலுங்கிற வார்த்தையை சேஞ்ச் பண்ணணும்னா எடிட்டர்ஸ்க்கு பெரிய தலைவலியாகி போயிரும். ஏன்னா ஃப்ரெண்டுன்னு எழுதணும்னா ஒவ்வொரு லெட்டர்ஸையும் போடுறதுக்கு அதுல இருக்கிற கப் கேக்ஸை இன்னும் அதிகமாக்கணும். இந்த மாதிரி லாங்குவேஜை சேஞ்ச் பண்றது, கப் கேக்ஸை கூட்டுறது குறைக்கிற மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் இருந்ததுனால தான் இங்கிலீஷ் வெர்ஷனை தவிர மத்த எல்லா வெர்ஷன்லயுமே அந்த கப் கேக்ஸ்ல இந்த மாதிரி ஸ்மைலி ஃபேஸை கொடுத்துட்டாங்க. நம்பர் 5 போக்கேமான். நம்ம சின்ன வயசோட ஃபேவரட் கார்ட்டூன் ஷோக்கள்ல எந்த ஷோ இருக்குதோ இல்ல கண்டிப்பா அதுல போக்கேமான் இருக்க தான் செய்யும். இந்த போக்கேமான்லயும் ஒரு சில சீன்கள்ல சின்ன சின்ன சேஞ்சஸ்களை பண்ணிருக்காங்க. எக்ஸாம்பிளுக்கு இந்த சீன்ல பாத்தீங்கன்னா பிகாச்சுவும் மிஸ்டியும் கையில ரைஸ் பால் பிடிச்சிருக்கிறத பார்க்க முடியும். இந்த ரைஸ் பால்ஸ் ஜப்பானை தவிர மத்த நாடுகள்ல உள்ளவங்க பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் கூட புரியவே புரியாது. இதனால அமெரிக்கால எல்லாம் கையில இருந்த அந்த ரைஸ் பாலை தூக்கிட்டு கையில டோனட்டை கொடுத்துட்டாங்க. ஏன்னா அமெரிக்கால குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே டோனட் பிடிச்ச ஒரு ஸ்நாக் தான். ஈவன் நம்ம இந்தியால கூட டோனட்ஸ் தான் வச்சிருந்தாங்க. ஏன்னா நம்ம இந்தியாலையும் மோஸ்ட்லி நிறைய பேருக்கு டோனட்ஸ்னா என்னன்னு தெரியும். நம்பர் 6 ஜோட்டோபியா. இந்த ஜோட்டோபியா மூவில பண்ணப்பட்டிருக்கிற சேஞ்சஸ் தான் இது வரைக்கும் கார்ட்டூன் உலகத்திலே பண்ணப்பட்ட ஒரு மிகப்பெரிய சேஞ்சஸ் சொல்லியாகணும். இந்த ஜோட்டோபியா மூவியை இங்கிலீஷ்ல லான்ச் பண்ணும்போது அதுல எந்த ஒரு சேஞ்சஸுமே பண்ண வேண்டிய அவசியம் இல்லாம தான் இருந்தது. ஆனா ஒரு சில நாடுகள் இல்ல இதை எங்களால ஏத்துக்கொள்ள முடியாதுன்னு சொல்லி இந்த சீன்ல இந்த ஆங்கர் கேரக்டரை சேஞ்ச் பண்ணிருக்காங்க. USA and Canada மாதிரியான நாடுகள்ல அந்த ஆங்கர் ரோலுக்கு ஒரு மூசை வச்சிருந்தாங்க. ஆனா ஜப்பான்ல மூசை சேஞ்ச் பண்ணி டனுக்கியை வைக்கப்பட்டிருந்தது. அண்ட் ஆஸ்திரேலியா அண்ட் நியூசிலாந்துல குவாலா வைக்கப்பட்டிருந்தது. அதே போல பிரேசில்ல ஜாகுவாரா அந்த ஆங்கரா மாத்திருந்தாங்க. ஃபைனலா சைனா பத்தி உங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்ல. சைனானாலே பாண்டா தான் ரொம்ப பாப்புலரான ஒரு அனிமலா இருக்குது. அதனால சைனால அந்த ஆங்கர் இடத்துல ஒரு பாண்டாவை தூக்கி வச்சுட்டாங்க. இந்த மாதிரி சைனா மட்டும் தான் அவங்களுக்கு பிடிச்ச அனிமலை வச்சிருக்குதுன்னு சொல்ல முடியாது. மத்த நாடுகள்ல வைக்கப்பட்டிருக்கிற இந்த விலங்குகளும் அந்தந்த நாடுகள்ல அதிகமா லைக் பண்ணப்படுற விலங்குகள் தான். நம்பர் 7 doraemon. மக்களோட மோஸ்ட் ஃபேவரட் அனிமையான doraemon எப்படி இந்தியா அண்ட் ஜப்பான்ல ரொம்பவே பாப்புலரா இருக்குதோ அதே போலவே அமெரிக்காலையும் ரொம்பவே பாப்புலரா இருக்குது. அமெரிக்காலையும் டோரேமானுக்கு பெரிய ஆடியன்ஸ் பேஸ் இருக்கிறனால அங்கேயே நிறையவே சேஞ்சஸ்கள் பண்ணப்பட்டிருக்குது. எக்ஸாம்பிளுக்கு ஃபர்ஸ்டா இந்த சீனை பாத்தீங்கன்னா இந்த சீன்ல எல்லா கேரக்டர்களுமே கையில சாப்ஸ்டிக்ஸை பிடிச்சிருப்பாங்க. ஆனா அமெரிக்கால இந்த சீனை காட்டும் போது கையில இருக்கிற சாப்ஸ்டிக்ஸை தூக்கிட்டு ஒரு ஃபோக்கை கொடுத்துட்டாங்க. சாப்ஸ்டிக்ஸை எதுக்காக மாத்த வேண்டியதா இருந்ததுன்னா இல்லைன்னா அமெரிக்கன் ஆடியன்ஸ் அதுல ரிலேட் ஆக மாட்டாங்க. ஏன்னா அமெரிக்கன்ஸ் சொல்லவே வேண்டாம், என்னத்தை சாப்பிடணும்னாலும் கையில ஒரு ஸ்பூனை தூக்கிட்டு தான் நிப்பாங்க. ஆனா இந்த சேஞ்ச் எல்லாம் அடுத்து நம்ம பார்க்க போற சேஞ்சஸ்க்கு முன்னாடி எல்லாம் ஒண்ணுமே கிடையாது. அப்படி என்ன சேஞ்சஸ் பாத்தீங்கன்னா அமெரிக்கால டோரேமான்ல உள்ள எல்லா கேரக்டரோட நேம்ஸையுமே சேஞ்ச் பண்ணிட்டாங்க. அங்க சுனியோட பெயர் ஸ்னீச் அண்ட் ஜியானோட பெயர் பிக் ஜி அண்ட் ஜியானோட தங்கச்சி பெயர் லிட்டில் ஜி, டேக்கிசுக்கியோட பெயர் ஏஸ். ஈவன் அமெரிக்கால நோபிதா கையில பணத்தை பிடிச்சிருக்கிற சீனை கூட சேஞ்ச் பண்ணிருக்காங்க. அதாவது ஜாப்பனீஸ் கரன்சியை அமெரிக்கால டாலரா மாத்திட்டாங்க.
இந்த மாதிரி ஜாப்பனீஸ் வெர்ஷன்ல நிறையவே சேஞ்சஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் மற்ற நாடுகள்ல எல்லாம் காட்டுவாங்க. ஆனா நம்ம இந்தியால ஏதாவது சேஞ்சஸ் கொண்டு வந்திருக்கிறாங்களான்னு கேட்டீங்கன்னா அதெல்லாம் கிடையாது. ஏன்னா முன்னாடி இருந்த ஜாப்பனீஸ் அனிமே அங்க உள்ள மக்கள் பார்த்து பார்த்து அப்படியே பழகிட்டாங்க. அதனால நம்ம இந்தியால எல்லாம் கொஞ்சம் ஹாட்டா இருக்கிற சீன்களை மட்டும் தான் கட் பண்ணுவாங்களே தவிர இந்த மாதிரியான எந்த ஒரு சேஞ்சஸுமே பண்ணப்பட்டிருக்காது. நம்பர் 8 Shinchan. doraemonக்கு அப்புறம் Shinchan இந்த ரெண்டுக்குமே நம்ம இந்தியால ஒரே அளவுக்கு ஃபேன் பேஸ் இருக்கிறாங்கன்னு தான் சொல்லி ஆகணும். ஆனா இந்த ஷின்சானோட நிறைய எபிசோட்கள் கட் பண்ணப்பட்டு எடிட் பண்ணப்பட்டு தான் நம்ம இந்தியால வருவோங்கிறத நம்ம பழைய வீடியோக்கள் எல்லாம் பார்த்திருக்கிறோம். அதுக்கான காரணம் வேற ஒண்ணும் இல்ல, ஷின்சான்ல குழந்தைங்க பார்க்கறதுக்கு ஏச்ச மாதிரி இல்லாத அடல்ட் கண்டென்ட் நிறையவே இருக்குது. இதனால ஷின்சானோட எபிசோடுகள் எல்லாம் நம்ம இந்தியால பல கட்டிங் அண்ட் எடிட்டிங்க்கு அப்புறம் தான் ரிலீஸ் ஆகும். ஆனா அதுவே நீங்க சவுத் கொரியாவுக்கு போய் அங்க ஓடுற ஷின்சானை பாத்தீங்கன்னா இதுவா Shinchan சொல்லி ஆச்சரியமாக்கிடுவீங்க. ஏன்னா சவுத் கொரியால ஷின்சானை லிட்டரலி வேற மாதிரி தான் காட்டிட்டு இருக்காங்க. அதாவது அங்கெல்லாம் ஷின்சானோட எல்லா எபிசோடுகள்ல இருந்து நல்ல நல்ல சீன்கள் எல்லாம் கட் பண்ணி அது எல்லாத்தையும் ஒண்ணு சேர்த்து Shinchan குறும்பு பையனா இல்லாம நல்ல பையனா இருக்கிற மாதிரியான எபிசோடுகளை மட்டும்தான் அங்க ரிலீஸ் பண்ணுவாங்க. லிட்டரலி அங்க உங்களால Shinchan ஏதாவது நல்ல விஷயங்களை பண்ற எபிசோடுகளை மட்டும்தான் பார்க்க முடியும். ஏன்னா கொரியா கவர்மெண்ட் குழந்தைங்க ஷின்சானை பார்த்து கெட்டு போகாம நல்ல விஷயங்களை தான் கத்துக்கணும்னு சொல்லி இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. அண்ட் கொரியால ஷின்சானோட பேர் Shinchan கிடையாது, அங்க ஷின் ஜாங்கோ. இந்த மாதிரி ஒவ்வொரு கார்ட்டூன்ஸ் அண்ட் அனிமேஸ்ல எந்த மாதிரியான சேஞ்சஸ் எல்லாம் கொண்டு வந்திருக்காங்கன்னு சொல்லி இன்னைக்கு ரொம்பவே கிளியரா பார்த்திருப்பீங்க. சோ I hope இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ ஒரு லைக் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸோட ஷேர் பண்ணி விடுங்க. அண்ட் இதே போலவே இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான கார்ட்டூன் வீடியோஸோட கலெக்ஷன் நம்ம சேனல்ல இருக்குது, அதையும் பார்க்கறதுக்கு மறந்துடாதீங்க. நானும் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் டட்டா, பை பாய்.